அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, வணக்கம். துலாம் ராசியினருக்கு நவம்பர் மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் கடக ராசியில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரனின் இணைவு, விருச்சிக ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி வக்கரம் அடைந்திருக்கிறார். ஜென்ம ராசியில் சூரியன், இரண்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்தோடு செயல்படுதல் வேண்டும். முன் கோபத்தை தவிர்த்தல் வேண்டும். யாரிடமும் வாக்குவாதம் செய்தல் கூடாது. ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல் நலன் பாதிக்கக்கூடிய அமைப்பு உள்ளது. கணவன் மனைவி இடையே தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தல் நல்லது. உறவினர்களையும் நெருங்கியவர்களையும் அனுசரித்து சென்றால்தான் நல்லபடியாக இருக்க முடியும். எடுக்கும் முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டாவது வெற்றி பெற வேண்டியிருக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளிகளை அனுசரித்து செல்லுதல் வேண்டும். வேண்டாத வீண் வம்பு வழக்குகள் வரலாம். உத்தியோகஸ்தர்கள் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பேச்சில் கவனம் தேவை. வாக்குவாதம் செய்தல் கூடாது. வீடு கட்ட மனை வாங்க அமைப்பு உண்டு. மங்கள காரியங்கள் நடைபெறலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை கவனம் தேவை. பிறர் வேலையையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருப்பதால் உடலில் அசதி சோர்வு வந்து விலகும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை நன்மைகள் அதிகரிக்கும். கஷ்டப்பட்டாது பணம் சம்பாதிப்பீர். கலைத்துறையை பொறுத்தவரை நன்மைகள் அதிகரிக்கும். கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்கள் அயல் மாநிலம், வேறு மாநிலம், வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அரசியல் துறையில் சம்பந்தப்பட்டவர்கள் கவனம் தேவை. எனது அரசியல் சம்பந்தப்பட்ட கிரகம் சாதகமாக இல்லை, கவனமாக இருத்தல் வேண்டும். கட்சிக்குள் சில சூழ்ச்சிகள் நடைபெறலாம். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. பெற்றோர் சொற்படி ஆசிரியர் சொற்படி கேட்குதல் வேண்டும். விவசாயத்தை பொறுத்தவரை கவனம் தேவை. பெண்களுக்கு ஓரளவு நன்மைகள் அதிகரிக்கும். ஆக துலாம் ராசியினர் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். எதிலும் எச்சரிக்கை தேவை. கோயிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.